வணக்கமுங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம். ஸோ சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லிட்டு நான் கிளம்பிடுறேன். பிடிச்சவங்க ஏற்றிக்குங்க, வாங்கிக்கிங்க, உள் வாங்கிக்கிங்க. பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஆனால் எல்லாரும் அவங்க அவங்களுடைய சஜஷனை கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போயிருங்க. ஒன்றுமில்லை நண்பா, இப்போது கடந்த காலமாக கடந்த சில வருடங்களாக பார்த்தோம்னா, அதாவது சொந்தக்காரங்களை நம்பாத அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குள்ளேயும் வந்திருக்கு. ப்ளஸ் வெளிப்படையாகவே ஆட்டோ, டெம்போ, வண்டி, டூ வீலரு இந்த மாதிரி இதுல எல்லாம் எழுதிக்கிறது. அதாவது யாரை வேண்டுமானாலும் நம்பு, உறவுக்காரனை நம்பாதே, எதிரியை கூட நம்பு, உறவுக்காரனை நம்பாதே, இந்த மாதிரி எல்லாம் வாக்கியங்கள் எழுதி வச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில புரிதல்கள் இல்லாதனால தான். சொந்தத்துக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதது, மனம் விட்டு பேசிக்காது. இப்போ ஒருத்தவங்க பற்றி ஒன்று சொல்றாங்க அப்படின்னா, நம்ம சொந்தக்காரங்களை பற்றி, நம்ம பங்காளியை பற்றி இன்னொருத்தங்க சொல்றாங்கன்னா அதை நம்ம அப்படியே எடுத்துக்கிறது. உண்மைத்தன்மை என்னன்னு ஆராய்ஞ்சு பார்க்காம அவங்க இப்படி பண்ணியிருப்பாங்க, அவன் பண்ணியிருப்பானா, எனக்கு இந்த மாதிரி பண்ணியிருப்பான்டா, தீங்கு செஞ்சிருப்பா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறது, அதுவும் ஒரு தப்பு. ப்ளஸ் நேரில் அவங்கள போய் விசாரிக்காம என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம எடுத்தெறிஞ்சு பேசிடுறது, மனசுக்குள்ள நம்ம ஏத்திக்கிறது, இப்படி தப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஏத்திக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. அப்புறம் நம்ம வந்து அவங்களுக்கு தீங்கு அவனே நம்மளுக்கு தப்பு செய்யறான், நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தப்பா நினைக்கிறது, தப்பான விஷயங்கள் செய்யறது. ஸோ அப்படி பண்ணும்போது அவனுக்கு தப்பா போகும், அது அவங்களும் ஆப்போசிட்ல தப்பா செய்ய ஆரம்பிப்பாங்க. இது இப்படியே செயினா ஒரு தொடர்ந்து ஒரு இதாக நடந்துட்டு போகும்போது இந்த மாதிரி ப்ராப்ளங்கள், எண்ணங்கள் வரத்தான் செய்யுது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சொந்தக்காரங்கெல்லாம் நல்லவங்க இல்லை அப்படின்லாம் கிடையாது. அவங்க அவங்களுக்கு எல்லாருமே நல்லவங்க தான். நம்ம ஒன்றுக்கு ஒன்று எப்படி ஹெல்ப் பண்ணிக்கிறோம், எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிற பொறுத்து தான் அமைதியை தவிர எல்லாரும் கெட்டவங்கலாம் கிடையாது. ஏதோ ஒரு சிலர், ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பானவங்க இருக்கலாம். அவங்களெல்லாம் விட்டுருங்க, ஆயிரத்துல ஒன்றா விட்டுட்டு போயிருங்க, நோ ப்ராப்ளம். பேசுங்க, யாரா இருந்தாலும் போய் பேசுங்க, நேரில் பேசுங்க, ஒரு தீர்வு காணுங்க. முடியாத பட்சத்துக்கு அதை அப்படியே விட்டுருங்க, தானாக சரியாயிரும். எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களால் சால்வ் பண்ண முடியலன்னா அதை அப்படியே விட்டுருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் தானாக ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். அதுதான் உண்மை, அனுபவத்திலும் கூட சொல்கிறேன். ஸோ இதுதான் இன்னைக்கு சொல்ல வந்தது மேட்ரு. இது ஒரு ஷார்ட் வீடியோவில் கூட போட்டிருந்தேன், அது தெளிவாக சொல்லியிருக்க முடியாது. ஸோ அதனால் ஃபுல் வீடியோ ஒன்று போடலாம், லாங் ஃபார்ம் வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கு. ஸோ இனிமேலாவது அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் என்னதான் சொந்தக்காரன் ஆக மாட்டான், எதிரி கூட நம்பு, சொந்தக்காரன் நம்பாது அப்படின்னு சொன்னாலுமே, உங்கள் வீட்டில் ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அதுவே கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, முதல்ல யாரை கூப்பிடுவாங்க தெரியுங்களா? உங்கள் சொந்தக்காரங்க எங்கே, பங்காளி எங்கே, உறவுக்காரங்க எங்கே அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ எந்த ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயத்துக்கும் நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறவங்க என்னதான் நம்ம கூட சண்டை போட்டிருந்தாலும் அந்த டைமில் வந்து நிற்பாங்க. அவங்க வந்து உறவுக்காரங்களாக தான் இருப்பாங்க, சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க, பங்காளிகளாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்கள, நமக்கு தேவையானவங்களை விட்டு விட வேண்டாம், அவங்கள தவறான பாதையில் செலுத்த வேண்டாம். எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. இனி வரும் காலங்களில் அனைவரிடமும் அன்பு செலுத்துவோம், நல்ல வழியில் நடந்து அனைவருடைய அன்பும் பெறுவோம். நம்ம இருக்கிறது என்ன கொஞ்ச நாள், எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்னு யாருக்கும் தெரியாது. இப்போலாம் வயசு வித்தியாசமே கிடையாதுங்க. சின்ன வயசாக இருந்தாலும் போகிறாங்க, பெரிய வயசில் இருக்கிறவங்க நிறைய நாள் கூட இருக்கிறாங்க. ஸோ இருக்க வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். அனைத்து உறவுகளோடும் கூடி உறவாடுவோம், நல்ல விஷயங்களை செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்று கூறி இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். நன்றி நண்பா.